பஞ்சஸ்தலங்கள் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எப்பயுமே ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த அஞ்சு ஸ்தலங்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த கோயிலுக்கு போய் தான் நானே கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆனேன். முதல்ல விநாயக பெருமான் பிள்ளையார்பட்டி விநாயகர், வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பழகுங்க. கண்டிப்பாக அந்த பிள்ளையார் மூர்த்தி ரொம்ப அற்புதமாக நம்மளுக்கு எந்த தடை இருந்தாலும் விலக்கி கொடுத்துருவார். இது நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேர் இது அனுபவத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் நிறைய பேருக்கு பரிகாரம் சொல்லும்போது என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து பிள்ளையார்பட்டி ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ சொல்லும் போது அவங்க சொல்லுவாங்க, சார் இப்போ தான் சார் போயிட்டு வந்தோம் அப்படிம்பாங்க. அற்புதமான தெய்வம் அது. நிறைய அதை பற்றி ரகசியங்கள் சொல்லணும். அடுத்தது அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலை. அடாடாடாடாடா, அற்புதமான ஸ்தலங்க. நினைத்து பார்த்தால் பெருமை தரக்கூடியதும் சந்தோஷம் தரக்கூடியதும் விமோச்சனம் தரக்கூடிய ஒரு தெய்வம் திருவண்ணாமலை சிவன். அடுத்தது திருக்கடையூர். திக்கற்றவருக்கு தெய்வமே துணை, திக்கற்றவருக்கு திருக்கடையூர் அபிராமியே துணை. நிஜமாவே திருக்கடையூர் ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போகிறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அடுத்தது திருச்செந்தூர், அருமையான ஸ்தலம். நம்மளுடைய எதிரி தொல்லை, நமக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை விலகணும். திருச்செந்தூர் முருகனை பார்த்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கானப்பா, அவனை கொஞ்சம் கொஞ்சம் நீ பார்த்து உன் கண் படக்கூடாதா அப்படின்னா அவனை நமக்கு டிஸ்டர்ப்லேருந்து விலக்கி விட்டுருவார். இப்போ நமக்கு என்னெல்லாம் கிடைச்சிருச்சு, என்னெல்லாம் தொழிலில் பிரச்சனையோ என்ன விக்னங்களோ அதை சரி செய்வதற்கு விக்னேஸ்வரன், நம்மளை புகழ் பெறச் செய்வதற்கு திருவண்ணாமலை சிவன், நம்மளை நம்பிக்கையுடன் மற்றவர்கள் அணுகுவதற்கு திருக்கடையூர், எதிரி நாசம் திருச்செந்தூர், எல்லாம் கிடைச்சிருச்சு. காசு சொல்லவே வேண்டியதில்லை. அருள்மிகு திருமலை என்று அழைக்கக்கூடிய tirupati. Tirupati ஏழுமலையானை நினைத்தால், ஓம் நமோ நாராயணா என்று நினைத்தால் பணம் கொடுப்பார். குபேரனுடைய சந்திரன் ஸ்தலமாக இருக்கக்கூடிய அந்த tirupati. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ்.